ஹலோ மக்களே, welcome back to YouTube. நீங்கள் எப்போது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, சில பேர் ஏன் நிறைய சம்பாதிச்சு பணத்தை சரியாக கையாள முடியாமல் கஷ்டப்படுறாங்கன்னு? அதே சமயம் சில பேர் குறைவான வருமானம் இருந்தும் நிம்மதியாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியுமா? வெறும் கணக்கு போடுறது, முதலீடு செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம மனசும் பணத்தை பற்றின நம்ம எண்ணங்களும் தான் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ராமுன்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பங்கு சந்தை பற்றி நிறைய தெரியும். ஒவ்வொரு கம்பெனி பற்றி ஆராய்ஞ்சி பண்ணி கரெக்டாக முதலீடு செய்வார். ஆனால் சந்தை கொஞ்சம் இறங்குனாலே போதும், பயந்து போய் எல்லாத்தையும் விற்றுடுவார். அதனால் அவரால் பெரிய லாபம் பார்க்க முடியல. இன்னொரு பக்கம் சீதான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு பங்கு சந்தையை பற்றி அவ்வளோவா தெரியாது. ஆனால் அவங்க பொறுமையாக நீண்ட காலத்துக்கு யோசித்து முதலீடு பண்ணுவாங்க. சந்தை ஏறினாலும் இறங்கினாலும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. கொஞ்ச காலத்தில் ராமுவை விட சீதா நிறைய சொத்து சேர்த்துருந்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? ராமுக்கு பணம் பற்றின அறிவு அவரோட இருந்தாலும் அவரோட பயம் அவரை வந்து சரியான முடிவு எடுக்க விடலை. ஆனால் சீதாவுக்கு அந்த பயம் இல்லை. அவங்களோட மனோபாவம் அவங்களுக்கு உதவி செஞ்சுது. இதை தான் இந்த புக் ஆஃப் சீரீஸில் நம்ம சைக்காலஜி ஆஃப் மணியை பற்றின புக்கு வந்து பார்க்க போகிறோம். இந்த புக்கு சரியாக இதை தான் பேசுது. பணம் சம்பாதிக்கிறது, சேமிக்கிறது, முதலீடு செய்கிறது, இதுக்கெல்லாம் நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, நம்மளோட உணர்ச்சிகள் எப்படி நம்மளோட நிதி முடிவுகளை பாதிக்குது, இந்த புத்தகம் அப்படிங்கிறத இந்த புத்தகம் ரொம்ப அழகாக விளக்கம் கொடுக்குது. வெறும் பொருளாதார விஷயங்களாக மட்டும் சொல்லாமல் நம்மளோட ஆசைகள், பயங்கள், நம்பிக்கைகள் இதெல்லாம் எப்படி பணத்தோட பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படிங்கிற நிறைய கதைகளை இந்த புத்தகம் சொல்லி கொடுக்குது. உங்களுக்கும் பணத்தை பற்றின ஒரு உளவியல் சிந்தனை வேணும் அப்படின்னா, ஒரு பணத்தை பற்றி ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் அப்படின்னா, ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டே டியூன். வாங்க.